Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைய vlogல என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்னோட தம்பிக்கும் குழந்தை பிறந்திருக்குங்க, என்னோட தங்கச்சிக்கும் குழந்தை பிறந்திருக்கு. அந்த ரெண்டு vlog தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நான் கேரளாவிலேருந்து ஓணம் லீவுக்காக நான் ஊருக்கு போகிறேங்க. அந்த டைமில் தான், அந்த லீவ் டேஸில் தான் வந்து ரெண்டு பேத்துக்கும் குழந்தை பிறந்திருக்கு. அந்த vlog continue பண்ணி பார்க்கலாம் வாங்க.
மேகா மேகா இங்க ஓடியா. உடி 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 உடி.
ஏய் இங்கே வாங்க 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 எல்லாம். என்ன குழந்தைடா?
இங்க பாரு பேபி பேபி.
ஆ சரி.
லட்சுமி பிரியா பேசுங்க, நல்லா இருக்காங்க, கூப்பிடுங்க.
பேபி வர் இது
சரி,
சரி விடு, ஃபீல் பண்ணாத.
இங்க இருங்க, இங்க இருங்க.
ஏய் அழுவக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தம்பிக்கு வந்து நல்லபடியாக குழந்தை பிறந்துருச்சு. இது பார்த்தோம்னா தஞ்சாவூரில் நாங்கள் வந்து குழந்தை பிறந்ததெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமேலு இங்கே வந்து எல்லாம் விளையாண்டுட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நான் இங்கே கேரளாவிலேருந்து கிளம்புனது பார்த்தோம் அப்படின்னம்னா ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன் இங்கேருந்து வந்து கிளம்பி ஆகஸ்ட் தேர்ட்டி வந்து அங்கே ரீச் ஆகிட்டேன் திருச்சிக்கு. தம்பியோட ஒய்ஃப் வந்து தஞ்சாவூருங்கிறதுனால எல்லாம் அங்கே இருந்தாங்க. நான் வந்த அன்னைக்கு தான் கரெக்டாக குழந்தை பிறக்குது. அதனால் நாங்கள் கரெக்டாக எட்டு மணிக்கு காலையில் திருச்சி வந்துட்டு அங்கேருந்து எல்லோரும் கிளம்பி வந்து தஞ்சாவூர் போனோம் போ போனோம் பிள்ளைங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு அங்கே போனோன்னா குழந்தை பிறந்ததை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்கள்லாம் கூட்டிகிட்டு பக்கத்துலேயே வந்து அந்த பார்க் மாதிரி இருந்துச்சு. அந்த மணிமண்டபம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் இருந்துச்சு. ஆக்சுவலாக பார்த்தோன்னா தம்பிக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து கேர்ள் பேபி இருக்காங்க, செகண்டும் வந்து கேர்ள் பேபி. எல்லோரும் வந்து பாயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அதுதான் வந்து கொஞ்சம் வந்து டிசப்பாயின்ட்மெண்ட் ஆகிடுச்சு. ஆனால் வந்து என் தம்பி வந்து கேர்ள் பேபி தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து இருந்தான். ஆனால் எங்களுக்கெலாம் வந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அதனால தான் வந்து லட்சுமி கூட லைட்டாக வந்து ஃபீல் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா தம்பி வந்து இதுக்காக குழந்தை பிறக்கிறதுக்காக தான் வந்து தம்பி ஃபாரின்லேருந்து வந்தது. தம்பி வந்து ஃபாரினில் இருக்காங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு டூ டேஸ் பிஃபோர் தான் இவன் வந்தது. நான் வந்து குழந்தை பிறக்கிற அன்னைக்கு வந்தேன். கரெக்டாக நான் வந்த அன்னைக்கு வந்து குழந்தை பிறந்ததுனால நாங்கள் போய் பார்த்துட்டு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அங்கே இருந்தோம். அப்புறம் ஈவினிங் வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. ஏன்னா வீட்டில் வந்து என் தங்கச்சி வந்து இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து இன்னொரு ஒரு ஃபைவ் டேஸில் வந்து குழந்தை பிறக்க போகுது. அதனால நாங்கள் எல்லாம் இங்கே வந்தாச்சு. தம்பி வந்து திருப்பி அகைன் வந்து தஞ்சாவூர் போயிட்டாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா அதாவது தம்பி ஒய்ஃபுக்கு வந்து சிசேரியன் பண்ணது, அதனால வந்து ஃபைவ் டேஸ் கழிச்சு தான் அவங்க வந்து டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க. ஆகஸ்ட் தேர்ட்டி வந்து அவங்க பிறந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணது பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா செப்டம்பர் ஃபோர் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. அதே செப்டம்பர் ஃபோர் டேட்டில் பார்த்தோம்னா இங்கே வந்து நதியாவுக்கு வந்து அன்னைக்கு வந்து டெலிவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதனால வந்து தம்பி வந்து கரெக்டாக அவங்க ஒய்ஃபை வந்து வீட்டுக்கு போய், அதாவது ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமேல் வந்து இங்கே திருச்சி வந்துட்டாங்க. இப்போ தம்பி வந்து கார் எடுத்திருந்ததுனால எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் வந்து ஓன் கார் எதுவும் கிடையாது. தம்பி ஃபாரின்லேருந்து வர்றப்பே நம்ம வந்து கார் ரெண்ட்டுக்கு எடுப்போம் பார்த்தீங்களா, கார் வந்து கொடுத்துருவாங்க. பர் டேக்கு இவ்வளோ அப்படிங்கிற மாதிரி கணக்கு பண்ணி அவங்க வந்து நம்ம பே பண்ணிடணும். நம்ம வந்து பெட்ரோலோ டீசலோ அது வந்து நம்ம வந்து போட்டுக்கணும். அதனால இப்போ தம்பி நல்லா ஓட்ட தெரியும் அப்படிங்கிறதுனால நாங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம். இல்லாட்டி இப்போ நாங்கள் ஒவ்வொரு டைமும் ஹாஸ்பிட்டல் இல்லை பிள்ளைங்க எல்லாத்தையும், ஏன்னா வீட்டிலே வந்து ஆல்ரெடி வந்து உங்களுக்கே தெரியும், எனக்கு ரெண்டு கேர்ள் பேபி இருக்கிறாங்க. தங்க தம்பிக்கு வந்து இப்போ ஒரு கேர்ள் பேபி பிறந்திருக்காங்க, அவங்க தஞ்சாவூரில் இருக்காங்க. இன்னொரு ஒரு கேர்ள் பேபி, என் தங்கச்சிக்கு பார்த்தோன்னா ஒரு கேர்ள் பேபி இருக்காங்க. இப்போ மொத்தமாக நாலு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு நாங்கள் இங்கிட்டும் இங்கிட்டும் அலையணும். ஒவ்வொரு டைமும் நாங்கள் கார் வந்து வாடகைக்கு எடுத்திருந்தோம்னா ரொம்ப இதாக இருந்திருக்கும். அதனால தம்பி வந்து இந்த மாதிரி கார் ரெண்ட்டுக்கு எடுத்ததுனால எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ வந்து நாங்கள் எயிட் ஓ கிளாக் மேலே, அதாவது nine o'clock nine to ten வந்து நதியாவுக்கு வந்து டெலிவரி டைம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து சி செக்ஷன் தான். ஃபஸ்ட்டும் சி செக்ஷன் ஆனதுனால செகண்டும் சி செக்ஷன் அந்த மாதிரி நல்ல நாள் பார்த்து நல்ல டைம் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. நாங்கள் அதுக்காக வந்து கிளம்பி இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கோம். இப்போ ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு. இது எந்த ஹாஸ்பிட்டல் பார்த்தோன்னா திருச்சியில் வந்து திருச்சியில் உறையூர் ஹாஸ்பிட்டல், ஜெயம் ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கோம். அதிலே பேர் எழுதியிருக்கும் பாரு, நதியா ஒன் not eight பாரு.
உள்ள வரது கொஞ்சம் டிஸ்கவுண்ட்
நதியா
உள்ள வேணாங்க.
வெளியில போனா இங்கேயே நிற்கணும், எங்கிட்ட போகாது. ஏய்,
வீடியோவை எடுக்கிறப்ப தான் மூஞ்சி எப்படி வச்சிருக்கிறேன்.
அந்த இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க பாப்பா. அந்த இது அவ வச்சிருந்தால அந்த ஃபார்மெல்லாம் அதை வாங்கிட்டு போயிட்டாங்க.
ஏண்டி
நேற்றே வாங்கிட்டு போயிட்டாங்க. போகும்போது எல்லாத்தையும் எடுத்துட்டு ஏதோ ஒன்று ரெண்டு தான் கொடுத்தாங்க.
அப்படிலாம் இல்லை, எல்லாத்தையும் தருவாங்க.
தெரியல, அவங்களே சொன்னாங்க, வாங்கிட்டாங்க நேற்று.
அப்போ எல்லாரும் இந்த மாதிரி வீடியோ போடுறாங்க.
தெரியல அது எதுக்கு உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. இந்த பிள்ளைங்க கேட்குது. இந்த இதெல்லாம் எதுக்கு தூக்கிட்டு வந்தீங்க? காதுக்கு போடுறது.
இந்த இவளுக தான்.
நாட்டு.
அப்பா என்ன சொல்லுங்க.
அப்பா எங்க? அப்பா எங்க? போய் அப்பாவையும் பார்த்துட்டு போ.
பயப்படாது எதுவுமே. என்ன குழந்தையாலும் பிரச்சனை இல்லை, சரியா?
என் பிள்ளைங்கள போக விடாதீங்க.
பாய் நதியா, பாய்.
பாய் டி, பார்த்து. ஆ போயிட்டு வா.
பிள்ளைங்களாம் கூப்பிட்றதாங்க.
இருக்கட்டும், பாப்பா வந்து வரும்.
வாங்க இந்த பக்கம் வாங்க
உள்ள போக முடியாது, அவ்வளோதான். யாருமே போக முடியாது.
டாக்டர்ஸ்லாம் உள்ளே போவாங்க. நீ முதல்ல போய் முதல்ல கை கழுவுங்க. எல்லாம் எல்லாம் பிசு பிசுன்னு இருக்கும்ல. இங்கே வா அதிக்ஷா, அங்கிட்டு உட்கார், மேலே ஏறி உட்கார்.
மித்ரா உள்ள போ. இன்னும் இல்லையா? இப்பதான் கூட்டிட்டு போயிருக்காங்க. இப்பதான் டாக்டர் வந்து.
போ போ போ, உள்ள போ. அதிக்ஷா. ஆ அவர் என்ன காணோம்? இங்கிட்டு போவாருங்கடி.
என்ன
உனக்கு இங்கே கேக்குதா?
இங்கே எனக்கு குழந்தை மாதிரி
சவுண்டு தான் கேட்டுக்கோங்களா?
ஆ அங்கிட்டு அங்கிட்டு நின்று அவர்கிட்ட நிற்கிற மாதிரி.
அவர் என்ன
குழந்தை பிறந்துச்சு.
கேட்குதுமா நல்லா?
ஆ எனக்கு கேட்குது.
உள்ள இருந்தா கேட்டுச்சோ?
கேட்குது கேட்குது. இப்போ கேட்கலையா?
ஆ எனக்கு கே
பொண்ணா பையனான்னு சொல்லுங்க.
சவுண்டெல்லாம் பார்த்தா பையன் மாதிரி தான் இருக்கு.
குழந்தை பிறந்துச்சு.
எங்க கூப்பிட்டாலும் குழந்தை மறந்து.
ஆமா.
இவர் எல்லாம் வாஷ் பண்ணிட்டாரு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ஆறா ஒன்னா பையனா பொண்ணா? என்னமா பார்க்கலையா?
ஏ என்ன?
பாக்க ஓ, அஞ்சு பொண்ணு வச்சிருக்கோமா?
பார்த்த உடனே இதுலயே வச்சுக்குவேன்.
அஞ்சு பொண்ணு ஒண்ணு
இல்லை இல்லை, அவங்க வேற இது இவங்கள காமிக்க போகிறாங்க டாக்டர்கிட்ட. இந்த இப்போதான் கேட்குது எனக்கு.
கேட்குது முன்னாடிலேருந்து.
ஆ
இப்பதான் கடை ஓப்பன் பண்ணது எனக்கு கேட்குது.
நம்மளே தேடலாம் போல கதை.
சாரா குழந்தை டாக்டர் பார்த்துட்டு கூட்டிட்டு.
மித்ராவுக்கு ஒரே நர்வஸாக இருக்குது.
<laughs> சொல்லுங்க, யார் வின் பண்றாங்க?
அவளை சொல்லி என்னம்மா பிரயோஜனம்?
எது அடிச்சு
ஐயோ ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. நான் பண்ணிக்கலாம்.
ஆ அஞ்சு அஞ்சு ஆறு வயசு.
இல்லை, ஆறு வயசு ஆறு வயசு.
வெயிட் இருக்கு.
Okay
ah okay sir. Wait எத்தனை K G sir? Okay sir, thank you.
okay thank you. பையன்
ஐயோ டூ பாயிண்ட் சிக்ஸ். அப்பாட்ட போய் சொல்லு.
ஏன் சொல்லுடா, ரொம்ப
வாங்க வாங்க.
டாய் தங்கம், எங்க பாருங்க.
ஆ ஆ அவங்க நல்லா இருக்காங்களா?
ஆ அச்சோ,
ஆ சரி.
ஏ அதுக்குட்டி அப்படியே வாங்க.
நாக்கு சொடக்கு போடுது. சரி, அவங்கள்ட்ட அப்படியே கொடுங்க.
ஓகேவா? பார்த்துட்டியா?
ஆ, அப்படியே அவங்கள்ட்ட கொடு, வாங்கிக்கப்பா.
அப்படியே வாங்க. பொறுமை பொறுமை.
ஆ ஓகே.
ஆ பார்த்தாச்சு. சித்தி சித்தி வராங்க. நதியா ஹாப்பி. இந்த அவர் இங்க வர்றாரு, அவரை பாரு. நாங்க நிக்கிறோம், நாங்களாம் கண்ணுக்கு தெரியல.
பிடிச்சது அதை.
தாத்து
சரி, பாப்பா பையன் வந்தா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு.
தாத்து காட்டுங்க காட்டுங்க.
பேபி ஒரு ஃபோட்டோ
ம்
உடனே பால் கொடுக்க சொன்னாங்க. அது என் தூக்காது.
கை கையில் வைக்கிறது.
நம்ம பாப்பா வாங்குறா.
எல்லாத்துக்கும் தம்பி தான்.
கிட்ட மாட்டேங்குது தம்பி. தம்பி கிட்ட
கீழே போய் அந்த சோப்பு டவல்லாம் வாங்கிக்கோ. அது வாங்க. அவங்கள்ட்ட இருக்குங்க.
சாட்டா கை நீலாம் பிறக்கும் போது எங்க வச்சுருவாங்க.
அங்க பாரு, நோண்டுறீங்களா? அங்க பாரு.
மாமா கை பிடிச்சிட்டு
கண்ணை திறக்க போறான், திறக்க போறான். டேய் இங்க பாருடா.
தாய் மாமா தான் தூக்கணும்.
ஏய் எல்லாமே போகாதீங்கடா. ஏய் எல்லாமே எல்லாமே இங்க வாங்கடா.
நல்லபடியாக வந்து குழந்த பிறந்துருச்சுங்க. அதாவது எங்கள் வீட்டில் இப்போ அஞ்சு பொம்பளை பிள்ளைங்க, ஒரே ஒரு பையன் பிறந்தோன்னா ரொம்ப ஹாப்பி ஆயாச்சு. பொம்பளை பிள்ளை பிடிக்காதுன்னு கிடையாது, இருந்தாலும் வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு பேரப்பிள்ளை இல்லைங்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ எனக்கு ரெண்டு கேர்ள் பேபி, தம்பிக்கு வந்து ரெண்டு கேர்ள் பேபி. அதனால் வந்து தங்கச்சிக்கு குழந்த பிறக்கிறது பையனாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. தம்பிக்கும் ஒரு பையனாக இருந்துச்சுன்னா எங்களுக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்கும், டபுள் ஹாப்பியாக இருந்தாலும் பரவாயில்ல, பார்க்கலாம் என்ன பண்ணுறது, கடவுள் என்ன கொடுக்குறாங்களோ அதை நம்ம ஏற்றுக்கணும். இப்போ வந்து தங்கச்சிக்கு வந்து பாய் பேபி பிறந்தது ரொம்ப ஹாப்பி, தம்பிக்கு கேர்ள் பேபி பிறந்தது ரொம்ப ஹாப்பி.
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இப்போ நாங்கள் குழந்த பிறந்தது வந்து காலையில் ஒம்பது மணிக்கெலாம் குழந்த பிறந்துருச்சு. அப்புறம் நாங்கள் அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ரொம்ப நேரம் இந்த பிள்ளைங்க நாலு பிள்ளைங்களையும் வீட்டில் அங்கே ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்க முடியல. மதிய டைமில் டக்குன்னு வந்து சாப்பிட்றதுக்கு அந்த முன்னாடி ஒரு கிளிப்பிங்ஸ் பார்த்தீங்க பார்த்தீங்களா, அங்கே திருச்சியிலே வந்து கண்ணப்பா ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் ஈவினிங் திருப்பி போய் அங்கே ஹாஸ்பிட்டலில் போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு சரி இந்த பிள்ளைங்கள்லாம் கூட்டிகிட்டு, ஏன்னா திருப்பி நாங்கள் அகைன் லால்குடி வரணும், ஒரு ஒன் ஹவர் பக்கம் ட்ராவல் ஆகும், இந்த பிள்ளைங்கள்லாம் வச்சுக்கிட்டு வண்டியில் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலே ரொம்ப அந்த பிள்ளைங்க அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் ஒரு ஈவினிங் போல் கிளம்பி பிள்ளைங்க எல்லாம் பார்க்குக்கு கூட்டிகிட்டு போக சொன்னாங்க. நாங்கள் கிளம்புன டயத்தில் எந்த பார்க்குமே ஓப்பனாக இல்லை, எல்லா பார்க்குமே க்ளோஸாக இருந்துச்சு. அப்புறம் கரெக்டாக பார்த்தோம்னா பட்டர்ஃப்ளை பார்க்குக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சயின்ஸ் பார்க் அப்படின்னு ஸ்டெம் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்க் இருந்துச்சு. அங்கே வந்து கொஞ்சம் சயின்ஸ் ரிலேட்டட் கொஞ்சம் படிக்கிற சம்மந்தமாக இருந்துச்சு. சரி என்ன பண்ணுறது, அது ஒன்று தான் ஓப்பனாக இருந்துச்சு, அதில் போகலான்னு பார்த்தோன்னா இதில் வந்து சின்ன பிள்ளைங்க மட்டும் விளையாட முடியாது, பெரியவங்க கூட விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனால கொஞ்சம் நாங்கள் எல்லாமே விளையாண்டோம். பிள்ளைங்களும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுச்சுங்க. அது எல்லாமே தனியாக வந்து நான் வீடியோஸ் எடுத்திருக்கேன், அதை நான் தனி வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ இதை ஃபுல்லாக விளையாண்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஒரு ஈவினிங் ஒரு five thirty six o'clock அந்த மாதிரி இருக்கும். அது மாதிரி இது வந்துன்னா நாங்கள் வந்து இந்த பார்க்லேருந்து கிளம்பியாச்சு. என்ட்ரி ஃபீஸ் கூட வந்து ரொம்ப கம்மி தான். பெரியவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ், சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளார தான் ஆச்சு. நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் உள்ளே இருக்கலாம். நிறைய இந்த மாதிரி சயின்ஸ் ரிலேட்டட் இந்த மாதிரிலாம் நிறைய கேம்ஸ் இருந்துச்சு. அப்புறம் இதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சுங்க. அப்புறம் போகிற வழியில் வந்து பச்சாம்பேட்டை வளைவு தாண்டி ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே வந்து காஃபி குடித்தோம். அங்கே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் அந்த கடையில் போய் காஃபி குடிச்சிட்டு அப்படியே பிள்ளைங்க வந்து டோனட் கேட்டாங்க. டோனட் வாங்கிட்டு அப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோங்க. அவ்வளோதான், இந்த விலாக் ரொம்ப முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த விலாக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு குட்டீஸ் வந்து பிறந்திருக்காங்க. அதனால் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஹாப்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் வந்து திருச்சியில் இருக்கிறவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னம்னா திருச்சி ஜெயம் ஹாஸ்பிட்டல் நீங்கள் போயிருக்கீங்களா, அங்கே சர்வீஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். ஏன்னு கேட்டோம்னா எங்கள் வீட்டில் வந்து எல்லாமே ஃபேமிலி எல்லாமே வந்து திருச்சி ஜெயம் ஹாஸ்பிட்டல் தான் பார்ப்போம். எங்களுக்கு ரொம்ப கைராசியான டாக்டர், அதுவும் மகாலட்சுமி மேடம்னு ஒரு மேடம் இருக்காங்க. அவங்கள்ட்ட தான் நாங்கள் எப்பொழுதும் பார்ப்போம். இப்போ எனக்கு ரெண்டு குழந்தை பிறந்தது, என் தங்கச்சிக்கு ஒரு குழந்தை பிறந்தது, அதாவது ரெண்டு குழந்தை பிறந்தது, அது இல்லாமல் எங்கள் அம்மா ரிலேஷனில் உள்ள எல்லாத்துக்குமே குழந்தை பிறந்தது அந்த மேடம்கிட்ட தான் ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. நீங்கள் யாராச்சும் அந்த ஹாஸ்பிட்டல் போயிருக்கீங்களா, உங்களுக்கு சர்வீஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
பாய். அடுத்த நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம்.
Thanks for வாட்சிங். மித்ரா தாங்க சொன்னா.